அத்தை, இப்ப என்ன பண்ண போறிய? பெரியம்மா பச்சி சுட போறாவ போல இருக்கு.
ஆமையா, கொஞ்சம் பச்சை மாவு கடந்து பத்துக்க. இவ்வளோ எப்ப இந்த பச்சை மாவு மட்டும் தட்டாம வாங்கி போட்டு வச்சிருப்பாளுவே. எப்ப நான் ஏதாவது திங்கணும்னு தோணுச்சுன்னா உடனே பச்சை போட்டு தின்ட்டு அடப்பாளுவே. அதான் உங்களுக்கு காப்பி போட்டு தரலான்னு பார்த்தேன். அதான் வெறும் காப்பி மட்டும் போட்டு தந்தா நல்லா இருக்காதுல்ல. அதான் வீட்டில் வாழைக்காய் ஒன்றும் இல்லை. அதான் ரெண்டு மூணு கற்பூரவள்ளி இலை கிடந்துச்சு. நல்லா செடி அந்த பக்கம் பின்னாடி நல்லா படர்ந்து கிடந்துச்சு. அதான் அதை கொஞ்சம் பச்சை மாவுல முக்கி கற்பூரவள்ளி பச்சி போட்டு தரலாமே, தந்து ஒரு டம்ளர் காப்பியும் தந்து அனுப்பலாமே நினச்சிக்கிட்டு தான் இப்போ பச்சி போட போறேன்.
எத்தே, இது புதுசா இருக்குதே. இது வரைக்கும் நான் கற்பூரவள்ளி இலையில பச்சி சாப்பிட்டதே இல்ல. எங்க அம்மா செஞ்சு தந்ததே இல்ல தெரியுமா? இப்பதான் முத முறை நான் கேள்விப்படுறேன் கற்பூரவள்ளி இலையில பச்சி செஞ்சு சாப்பிடலான்னு. மாப்பிள்ள, நீ சாப்பிட்டது இல்லையா? எங்க அம்மா அடிக்கடி எங்களுக்கு செஞ்சு தருவாவுல. பரவாயில்ல, உங்க அம்மையாவது செஞ்சு தந்திருக்காவ. எங்க அம்மா இந்த மாதிரி எதுவுமே செய்ய மாட்டாவ.
சாப்பிட்டு பாரியா, சூப்பரா இருக்கும். நல்ல அந்த சளி கிளி பிடிச்ச நேரத்துல இந்த இலைய நாள் கசக்கி அது சாறு எடுத்து குடிச்சாலே கொஞ்சம் கேட்கும் பத்துக்க.
அப்படியா? நாங்க எல்லாமே மெடிக்கல் மருந்து தான். ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு மருந்து வாங்கி சாப்பிடுறது எதுனாலும். இந்த மாதிரி கை வைத்தியமும் எங்க அம்மா ஒண்ணுமே பார்க்க மாட்டாவ.
ஆமா, உங்க அம்மா எதையுமே நம்ப முண்டா. எதா இருந்தாலும் காசு செலவு பண்ணி பாப்பாள தவிர இந்த கை வைத்தியமும் பார்க்க முண்டா, இந்த மாதிரி எதுவும் செய்ய முண்டா. எம்மா, பால் காய்ச்சிட்டேன், காப்பி ஆத்திட்டு வந்துடட்டுமா? வேண்டாளா, கொஞ்சம் பொறு. இந்த பச்சியை போட்டுக்கிடுவோம். போட்டதுக்கு அப்புறம் காப்பி ஆத்தி கொடுப்போம். இல்லைன்னா காப்பி உடனே ஆறி போகும். நான் இலைய பறிக்கன்னு போனவ இன்னும் காணோம். நான் வேற அடுப்புல எண்ணெயெல்லாம் அதுக்குள்ள ஊத்திட்டேன். எண்ணெயே காஞ்சி போச்சு. இலைய பறிச்சுட்டு வரேன்னவள இன்னும் காணுமே. நான் போய் அவளை பார்த்துட்டு வரட்டுமா? ஆமா, போய் பாரு அவளை. நாளைக்கு இலைய பறிச்சுட்டு வந்தான்னா பச்சி போட்டு இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து காப்பியை போட்டு கொடுத்து அனுப்பலான்னு பார்த்தேன்னா இவளை இன்னும் காணுமே. நேரம் வேற ஆகுது. இந்த இருமா, போய் பாக்கே. எப்ப கொம்மி, இந்தா வந்துட்டேன். இலை எங்க போனா இவ்வளவு நேரம்? நாலு இலைய பறிச்சுட்டு வர இவ்வளவு நேரமாலா? எப்ப கொம்மி, இலைய வேற கழுவாண்டாமோவ. இலையெல்லாம் பறிச்சு நல்லா கழுவி நல்லா அப்படியே தொடச்சி லைட்டா உலர வச்சு எடுத்துட்டு வரேன். வேற எண்ணெயில அப்படியே ஈரமா போட முடியாதுல்ல, தூசியா இருக்கும்னு தான் கழுவிட்டு வந்தேன். அதான் நேரம் ஆயிட்டு. இலையெல்லாம் நல்லா பச்சை பச்சேன்னு தான் இருந்தது. நல்லா அப்பப்ப தண்ணி ஊத்தியதுனால அதெல்லாம் ஒன்றும் கழுவே தேவையில்ல. அப்படியெல்லாம் பச்சை போட்டு திங்கக்கூடாது. நல்லா கழுவி அலசி எடுத்து தான் சாப்பிடணும். ஏதாவது பூச்சி கீச்சி இலைக்கு பின்னாடிலாம் இருந்துச்சுன்னா என்ன பண்றது? கொண்டா, அதெல்லாம் ஒன்றும் இருக்காதே. இல்லை, இந்த அப்படி இவ்வளவு நேரம் உட்கார்ந்து தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு வந்திருக்க அந்த சோனி.
எத்தே, எனக்கும் இந்த மாதிரி வீட்டுல இருக்கணும்னு தான் ஆசையா இருக்கு. என்ன அழகா இருக்கு பாருங்க. உடனே அடுப்பு குட்டியும் அழகா பண்டம் செய்ய ஆரம்பிச்சிட்டியே. ஆமா, எனக்கும் இங்கதான் பிடிச்சிருக்கு.
அப்போ அவ்வளோ எங்க வீட்டுக்கே வந்துருங்க.
ஆ, நான் ரெடி. ஆமா ஆமா, நானும் ரெடி தான். என்னையும் இங்கே இருக்க ஒத்துக்கிட்டீங்கன்னா சரிதான்.
நீ ஆசைப்படிய மாதிரி உங்க அம்மா ஆசைப்படணும்ல. அவதான் நீ என்கிட்ட பேசியதே அவளுக்கு பிடிக்காத. நீ தெரியாம தானே வந்திருப்ப இப்ப நீ.
ஆமாத்த.
உங்க அம்மா பேசி வாங்கி இருந்தாலும் நீங்க பயப்படாம வரலாம் போகலாம் இருக்கலாம். உங்க அம்மா தான் அந்த நிலை நிப்பால நீங்க வர்றது தெரிஞ்சாலே.
ஏன்த்த எங்க அம்மா இப்படி இருக்கா?
அது அப்படிதான்.
வர வர எங்க அம்மா பண்றது எனக்கே பிடிக்க மாட்டேங்குது அத்தை.
அப்படிலாம் சொல்லப்படாதியா, என்னதான் இருந்தாலும் அவிய உன்னைய பெத்தையல்ல.
அதுக்குன்னு அவங்க பண்றதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா?
ஏய்யா எதுக்கு கோவப்படியா?
ஐயோ தெரியாம உளறிட்டேனே. இப்ப என்ன பத்தி சொல்ல? இவங்க கிட்ட நம்ம விஷயம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிட்ட கூடாது. எல்லாத்துக்கும் காரணம் எங்க அம்மா தானே தெரிஞ்சா அத்தை வருத்தப்படுவாங்கல்ல. சந்தியாவை பொண்ணு கேட்டு வர்றதுக்கா எங்க பெரியம்மாவை அனுப்புனதே அவங்க தானே தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க. நம்ம எதையும் வெளியே காட்டிக்க வேண்டாம். இல்லத்த மாமா வீட்டுக்கு போறேன் அத்தை வீட்டுக்கு போறேன்னு என்னைய விட மாட்டேங்கிறாங்கல்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
எல்லாம் காலம் ஒரு நாள் மாத்தம், எல்லாம் நல்லதே நடக்கும்னு நம்புவோம். சரி அம்மா, பச்சி ரெடி ஆயிட்டு சாப்பிடலாமா? ஆமா, இந்தா அண்ணன்களுக்கு பச்சி எல்லாம் எடுத்து கொடு. ஏம்மா சந்தியா, போ அப்ப இனிமே காப்பி ஆத்தி எடுத்துட்டு வா. ஆ சரிம்மா. இந்தாங்க பச்சி டேஸ்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். இதுக்கு பேர் தான் மூலிகை பச்சி. இந்தாங்க சரணா, நீங்களே எடுத்துக்கோங்க.
ஆ பெரியமா, உண்மையிலே பஜ்ஜி நல்லா அருமையா இருக்கு. ஆமாத்த, எனக்கும் பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
ஆ சரி சாப்பிடுங்க ஐயா.
ஏ லட்சு.
ஆ வாழா பெரிய பொண்ணு. பெரிய பொண்ணத்துக்கு இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் எப்படி தான் மூக்கு வேக்குமோ தெரியல, கரெக்டா வந்துடுறாவ. ஏ லட்சு, எங்களெல்லாம் விட்டுட்டு நீங்க நல்லா பச்சி செஞ்சு சாப்பிடுறிய பத்தியில, இதெல்லாம் சரியே கிடையாது.
ஆமா அதானே, எங்ககிட்ட சொல்லியிருந்தா நாங்களும் வந்திருப்போம்ல அப்பயே.
நம்ம வந்து தின்னுபடுவோம் தான் லட்சு நம்ம கிட்ட சொல்லே இல்ல. ஏலா, நான் ஒன்னும் பிளான் பண்ணி பண்ணலாலா. இந்த பயல்வ வந்தானுவ திடீர்னு. வந்த பயல்களுக்கு சரி காப்பியை போட்டு போகும்போது ஏதாவது கொடுத்து அனுப்பலான்னா ஒன்றும் இல்லையேன்னு நானே இந்த வீட்டில் கிடந்த இலைய தான் இந்த பச்சில அவ்வளோ முக்கி போட்டு எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் வேற. ஆமா, இவனு எப்போ வந்தானுவே? அவனும் மதிய மக்கமே வந்துட்டாவே. வந்து இவ்வளோ நேரம் பிள்ளைகளோட சாப்பிட்டுட்டு விளையாடிட்டு இப்போதான் இனிமே கிளம்புறோம்னாவே. சரி கிளம்புறதுக்கு முன்னாடி காப்பி போட்டு கொடுப்போமேன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, அடிக்கடி பார்த்த மாதிரி இருக்க இப்ப இந்த ரெண்டு பயல்வளையங்க.
ஆமா ஆண்டி, எங்களுக்கு இங்க நல்லா பெரியம்மாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனாலதான் நாங்க அடிக்கடி வாரோம்.
பரவாயில்லையே. சாருமதி அக்கா எப்படி இருக்காவ? நல்லா இருக்காவளா? ஒரு நாள் அவியலையும் கூட்டுக்கிட்டு வா.
ஆ கண்டிப்பாக்கா, கூப்பிட்டுட்டு வரேன் அம்மாவை.
சரண், உங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு வந்துடாத தப்பி தவறி கூட. அது தையா தக்கான்னு குதிக்கும் பச்சாரிக்கணங்கா.
பெரிய பொண்ணு சும்மா இரு, அந்த பையன் வருத்தப்பட போறான்.
நான் ஒன்றும் தப்பா சொல்லலையேக்கோ, உண்மையை தானே சொன்னேன்.
சரி அதை விடு. இந்தா பச்சை சுட்டு வச்சிருக்கேன் பாரு, எடுத்து சாப்பிடு. இருங்க, எங்க வீட்டுல நேத்து வச்ச சட்னி கொஞ்சம் இருக்கும் ஃப்ரிட்ஜுக்குள்ள, அதையும் எடுத்துட்டு வரேன். சட்னி தொட்டுதுன்னா இன்னும் டேஸ்டா இருக்கும். இந்தாங்க காஃபி ரெடி. பெரிய பொண்ணத்தெல்லாம் எப்போ வந்தாங்க? நாங்களாம் இப்பதான் வந்தோம். கொண்டா கொண்டா காப்பியை கொண்டா. இந்தாங்க தே, காப்பி எடுத்துக்கிடுங்க. நம்ம பஜ்ஜி இங்க இருந்து எடுத்துக்கிடலாம். நாங்க ரெண்டு பேரும் காஃபி எடுத்துக்கிடுங்க. லட்சி அருமை அருமை அருமையா இருக்கு பஜ்ஜி. எம்மந்தா உனக்கு ஒரு டம்ளர் காப்பி. உனக்குலாம் உனக்கும் சோனிக்கும் போடலையா? எங்க ரெண்டு பேருக்கும் நான் போட்டுக்கிட்டேன். இந்தா நீ குடி. ஆ கொண்டா, காப்பி குடிச்சாதான் வேலை ஓட நமக்கு. இந்தாங்க, யாருக்கு சட்னி வேணும்? ஆனா இது பழைய சட்னி. ஏல அது நேத்து வச்சதுதான், நல்லா தான் இருக்கும். அப்ப சோனி இங்க கொண்டா, நாங்க வச்சுட்டுங்க. இந்தாங்க பிடிங்க.
சஞ்சனா, சரண்யா எங்க போனாலும் போனை நோண்டிக்கிட்டு உள்ள கிடக்காள்வளோ? ஜாதகம் பார்த்தா ஏதாவது ஒரு தெளிவு கிடைக்கும்னு பார்த்தேன்னா இந்த ஜோசியக்காரன் இப்படி சொல்லிட்டானான்னு இப்போ மனசு ஒரே குழப்பமா இருக்கு. என்ன செய்ய ஏது செய்யன்னு தெரியாம. எக்கு நீ வருத்தப்படாத, நான் சந்தோஷம் இன்னைக்கு வேலை முடிஞ்சதும் கடை அடைச்சிட்டு நேரம் இங்கே வீட்டுக்கு வான்னு தான் சொல்லியிருக்கேன். இங்கே வருவான், வந்தப்புறம் அவன்கிட்ட பொறுமையாக பேசி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு முடிவெடுப்போம். என்னத்தை முடிவெடுக்கிறது ரமணி? வீடு மாற்றணும், அதுக்கு வாடகை பார்க்கணும், மறுபடியும் பொருளெல்லாம் மாற்றணும், இங்கே அங்கேன்னு ஓடிட்டு நடந்தா நல்லாவா இருக்கு சொல்லு? ஜோசியக்காரன் அப்படி தானே சொல்லியான், அவன் ஜாதகத்துக்கு தள்ளி இருந்தால் தான் ஏதாவது நடக்கும்னு. வேற என்ன பண்ணுறது, நம்ம பிள்ளைக்காண்டி தள்ளி இருக்க வேண்டியது தான். அப்படிதான் செய்யணும் போல இருக்கு, வேற வழி இல்லை. எம்மா கூப்பிட்டியா? ஆமா, எங்கெல்லாம் போனீங்க? கதவை திறந்து போட்டுட்டு. நானும் கதவை பூட்டிட்டு தானே இருக்க சொன்னேன். கதவை திறந்தா இருந்து சரண்யாவை க்ளோஸ் பண்ண சொன்னேனே, நாங்க மாடிக்கு போனோம். மாடியில என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியே? சும்மா தான் இருக்கோம், நானும் சரண்யாவும் சும்மா பேசிட்டு இருந்தோம். சரணும் சஞ்சயவும் எங்க தெரியலையா? அவனு அப்பயே பைக் எடுத்துட்டு போயிட்டானுல எங்கேயோ. வர வர இந்த சரண் பையன் சரியே கிடையாது, அவன் போக்கே சரியில்லை. இப்போ இந்த நேரத்துல இவன் எங்க போனா பைக் எடுத்துக்கிட்டு? நீயே ஃபோன் பண்ணி அவன்கிட்ட கேளு எங்க போனான்னு. சரி நான் மாடிக்கு போறேன், என்னை சும்மா சும்மா கூப்பிட்டுட்டு இருக்காத. ஏன்னா காப்பி போட்டு மேலே கொண்டா, வேற காப்பி போட்டு வச்சுக்கிட்டு கீழே வாங்க வாங்கன்னு கூப்பிடாத, நாங்க மேலே தான் இருப்போம். கொழுப்பை பத்தியா இவளுக்கு? இவன் மேலே இருப்பாளா, நான் காப்பியை போட்டுக்கிட்டு மேலே போகணுமா? வேற வேலை இல்லை பாரு எனக்கு. செல்லம் கொடுத்து இவளை கெடுத்து வச்சிருக்காரு அப்பன். சின்ன பிள்ளை தானே ரமணி, விடு. சரி இருக்கா, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ எனக்கு கொஞ்சம் சீனி கம்மியாக போடனே. ஆ சரி. என்னாச்சு சஞ்சனா, அத்தை வந்துட்டாங்களா? ஆமா, அதான் எங்க அம்மாட்ட நாங்க மேலதான் இருக்கோம், சும்மா சும்மா கீழே கூப்பிட்டுட்டே இருக்காத, காஃபி போட்டா மேல கொண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஐயோ அத்தை கோவப்பட போறாங்க. நம்ம வேணா கொஞ்சம் கழிச்சு காஃபி வேணா வாங்கிட்டு வந்து மேல வந்து குடிப்போம். இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், அம்மா காஃபி போட்டா எப்படியும் மேல கொண்டு வருவாங்க நமக்கு. சரி நீ ஏதோ பேசிட்டு இருந்தாலா சொல்லு. ஆ அதுவா, எனக்கு என்னமோ உங்க அண்ணா மேல சந்தேகமா இருக்கு பாத்துக்க சஞ்சனா. ஏன் சரண்யா அப்படி சொல்ற? இல்ல நான் உங்க அண்ணாவை அடிக்கடி அந்த சந்தியான்ற பொண்ணு கூட தான் பாக்குறேன். காலேஜ்ல கேன்டீனுக்கு போனாலும் ஒன்னா தான் போறாங்க, எங்க போனாலும் அப்பப்போ ஒன்னா தான் போற மாதிரி தெரியுது. அதனால எனக்கு டவுட்டா இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் விரும்புறாங்களோ என்னமோன்னு. சே சே, எங்க அண்ணன் அப்படிலாம் பண்ண மாட்டான். அதுவும் அந்த பிள்ளைலாம் ஒரு ஆளு, அது ஒரு மூஞ்சி, அதெல்லாம் போய் எங்க அண்ணன் விரும்புவானா என்ன? அதுலயும் அதோட ஸ்டேட்டஸ் என்ன, நம்மளோட ஸ்டேட்டஸ் என்ன, அதெல்லாம் போயிட்டு யாராவது விரும்புவாங்களா? நீ பார்த்தல உங்க அண்ணன் எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க அவளுக்குன்ட்டு. இன்னைக்கு கூட அத்தை கிட்ட எப்படி சண்டைக்கு வந்தாங்க. அது சும்மா படிக்க பிள்ளைக்கு இப்பவே கல்யாணமானு கோவப்பட்டிருப்பான், அதுவும் அவன் கூட படிக்கிற பொண்ணுல, அதனால வேற எதுவும் இருக்காது. இல்ல சஞ்சனா, நான் கூட அவங்க சப்போர்ட் பண்ணும்போது அப்படிதான் நினைச்சேன். ஆனா காலேஜ்ல நடக்கிறதெல்லாம் பார்த்தேன்னா எனக்கு சந்தேகமா தான் இருக்கு அப்படின்ற. அப்ப நான் அவனை நல்லா வாட்ச் பண்ணணுமே, அவன் ஃபோனோட பாஸ்வேர்டை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம எதா இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஆமா, உங்க அண்ணா கிட்ட எப்படியானும் ஃபோன் பாஸ்வேர்டு பாரு, பார்த்ததுக்கு அப்புறமா அவங்களோட வாட்ஸ்அப் சேட்டிங்கை பார்த்தனா கண்டுபிடிச்சிடலாம். இரு, இன்னைக்கு நைட்டு எப்படின்னா அவன்கிட்ட ஃபோன் கொஞ்சம் தானும் வாங்கி பாஸ்வேர்டை கேட்டு வாங்கிட்டு நம்ம ஏதாவது பண்ண பார்க்கலாம். சரி சஞ்சனா.
நீ போட்டு ரொம்ப யோசிக்காத. அதான் வீட்டில் உங்களுக்கு சின்ன வயசுலேயே பேசியிருக்காங்கல்ல, அது மாதிரி தான் பண்ணுவாங்க. எங்க அம்மாலாம் கண்டிப்பா அந்த பிள்ளையெல்லாம் ஒத்துக்கிடவே மாட்டாங்க. வீட்டில் பேசியிருக்காங்க, இருந்தாலும் சரணத்தானுக்கு பிடிக்கணும்ல என்னைய. அவங்களுக்கு சந்தியாவை தான் பிடிச்சிருக்குன்னா வேற என்ன பண்றது? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ ரொம்ப போட்டு குழப்பிக்காத உன்னைய. காலேஜ்ல சரணத்தானே சந்தியா கூட பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமா இருக்கும் தெரியுமா எனக்கு. நான் ஆசை ஆசையா அந்த காலேஜுக்கு வந்து சேர்ந்ததே சரணத்தானே பார்த்துட்டே இருக்கலான்னு தான். ஆனா இப்போ அந்த பொண்ணோட பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. இங்க பாரு, அவன் இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தான்னு வையி, நீ ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்து எனக்கு அனுப்பி விடு, நான் அம்மா கிட்ட சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் அம்மா அவனை கவனிச்சுப்பாங்க. இல்லாட்டினா காலேஜுக்கே வந்து அந்த பிள்ளைகிட்ட போய் ஒரு நாள் ரைடு விட்டாங்கன்னு வையி, ஆட்டோமேட்டிக்கா அதுக்கப்புறமா சரண் பதுக்கும் அவ தலை வச்சு கூட படுக்க மாட்டான். அதனால நீ ஒரு போட்டோ மட்டும் எடுத்து கொடுனே. ம் சரி சஞ்சனா. சரி இரு, அம்மா காஃபி போட்டுட்டாங்களான்னு பார்த்துட்டு உனக்கு நான் காஃபி வாங்கிட்டு வரேன். ம் சே பாவம் சரண்யா, இவளுக்காக நம்ம ஏதாவது பண்ணி தான் ஆகணும்.